அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs Kitchenware. இன்றைக்கி new year offer video தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். சூப்பரான ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து இந்த ஆஃபரில் வந்து கொண்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து நியூ இயர்னால ஒரு 2 செட்டு கொண்டா வந்து நம்ம வந்து ஆஃபரில் வந்து கொண்டு வந்துருக்கிறோம். ஃப்ரீயாக ஒரு ப்ராடக்ட்டு நம்ம வந்து இந்த நியூ இயருக்கு வந்து இன்றைக்கி வந்து கொடுக்க போகிறோங்க. இன்றைக்கி ஆர்டர் பண்ணுற எல்லாருக்கும் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. ரெண்டு மாடல் வந்து செட்டு கொண்டா வந்து இந்த ஆஃபரில் வந்து பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து மேங்கோ மாடல் செட்டு கொண்டான்னு சொல்லுவாங்க. ஃப்ளாட் டைப்பு, பாட்டம் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குங்க. மொத்தம் 6 பீஸு கொண்ட செட்டு கொண்டாங்க. எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டம், காயில் சீட்டு. நம்ம வீட்டில் வந்து குழம்பு, பொரியல் இது மாதிரி தனித்தனியாக ஸ்டோர் பண்ணுறதுக்கு, ரசம், தயிர் இது மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு, சாப்பாடு மீதியானால் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி மூடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய செட்டு கொண்டாதாங்க இன்றைக்கி வந்து ஆஃபரில் வந்து நம்ம வந்து கொண்டு வந்துக்கிறோம். மொத்தம் 6 பீஸ் வருங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம வந்து கொண்டு வந்துருக்கிறோம். பண்ணி செட்டு போயிருங்க. நெக்ஸ்ட் வந்து ஃப்ளாட் மாடலுங்க. இது 6 பீஸ் கொண்ட செட்டு கொண்டு வராங்க. ஃப்ளாட்டு எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டம், எங்கேயுமே ஜாயிண்ட்டு கிடையாது, வித்தவுட் ஜாயிண்ட்டு. பாலிஷ் எல்லாம் மிரர் பாலிஷுங்க. நீங்கள் வந்து கேஸில் கூட யூஸ் பண்ணலாம், கேஸ்லேயும் இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணலாங்க. ஃப்ளாட் டைப்பு உங்களுக்கு வந்து வெடிக்காதுங்க. நம்ம சூப்பரான குவாலிட்டியில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். நியூ இயர் ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரெண்டு ப்ராடக்ட்டும் சேர்ந்து 2025 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோங்க. அதனால 2025 ரூபாய்க்கு குறைந்த விலையில் வந்து நம்ம வந்து கொடுக்குறோங்க. இந்த 12 பீஸும் சேர்த்து 2025 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரீ ப்ராடக்ட் டிஃபன் பாக்ஸ் வந்து நாம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. ஃப்ளாட் பாட்டம் ஒன்றுக்குள்ளே ஒன்று செட்டு போயிருங்க. ஸ்மால் சைஸ்லேருந்து பிக் சைஸ் வரைக்கும் இருக்குங்க. இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து ஃப்ரீ. இந்த இன்றைக்கி வந்து நியூ இயருக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் வந்து இந்த டிஃபன் பாக்ஸ் வந்து ஃப்ரீங்க. பெரிய சைஸு. ப்ரைஸ் வந்து 2025 ரூபாய் மட்டுங்க. உடனே புக் பண்ணிக்கங்க. நம்ம ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுக்குறோங்க. நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே ப்ரெஸ்ஸிங் ஐட்டம், வித்தவுட் ஜாயிண்ட்டுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.